ஹாய் விவர்ஸ், என்னுடைய தம்பி இவர் இறந்துட்டார். இவருக்கு 16வது நாள் காரியம் திருவையாறில் தான், காவேரி ஆற்றுல தான் பண்ணோம். அந்த காரியம் பண்ணுறதுக்கெல்லாம் அங்கே போனால் அங்கே பாருங்கள், அவ்வளோ புரோகிதர்கள், அவங்களுக்கான பொருள், அவன் புரோகிதர்லாம் பயங்கர பிஸி. அவங்களுக்கு நிறைய பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, யாருக்காக எதாவது செய்யணும், போகணும், பேசணும், ஏதாவது பண்ணணும், அப்படி இருக்கும்போதே செஞ்சிடலாமே. இறந்ததுக்கப்புறம் போயிட்டு இதெல்லாம் பண்ணி என்ன புரோகிதருக்கெல்லாம் வாங்கி கொடுத்து என்னன்னு தெரியல. அது ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு ஒப்பீனியன் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. லைஃப்பில் எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது. பிரச்சனை தான் மனிதர்கள்லாம் யார் இருக்கிறாங்க? பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அதை ஃபேஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் பிரச்சனைகள் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட எல்லாத்தையும் தூக்கி கடவுள் மேலே போட்டுருங்க பாரத்தை. எதுவாக இருந்தாலும் நீ பார்த்துக்கோ, நான் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி விட்டுருங்க, அவ்வளோதான். அதை ரொம்ப போட்டு மனசுக்குள்ளே உழப்பி டாஸ்மாக்கில் போய் உயிரிட விடுற அளவுக்குலாம் செய்யாதீங்க. ஏன்னா எல்லார் குடும்பத்துக்கும் ஒரு தலைவனுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க குடும்பம், குழந்தைங்கெல்லாம் அவங்கள நம்பி தான் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் விடிவு காலம் இருக்கும், மீண்டு வரலாம். யாருக்கும் பிரச்சனை இல்லாத மனிதர்கள் கிடையாது. எல்லாருக்கும் தீர்வு இருக்குது. டைம், காலம் சிறந்த மருந்து. எல்லாம் சரியாயிடும். நம்பிக்கையோடு இருங்க. யாரும் எந்த விதமான தவறான முடிவும் எடுக்காதீங்க. அதனால் பாதிக்கப்பட போகிறது அவங்களுடைய குடும்பம் தான், மற்றவங்களால எதுவும் பண்ண முடியாது. அந்த ஃபேமிலி மீண்டு வர்றதுக்கே பல வருஷம் ஆகும். அதை நல்லா யோசிச்சுக்கோங்க. மது மயக்கத்தில் ஏதாவது அவசரப்பட்டு நீங்கள் தவறு பண்ணுறீங்க, அந்த குடும்பத்தினர் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுங்கள். இல்லையா உங்களுக்கு இடத்த மாற்றுங்க, தொழிலை மாற்றுங்க. இல்லைன்னா எல்லாத்தையும் பிரச்சனையும் கடவுள் மேலே போட்டுருங்க. நீ பார்த்துக்க கடவுளே, என் கையில் எதுவுமே இல்லை அப்படின்னு போட்டுருங்க. அவ்வளோதான். மற்றவங்களுக்காகலாம் எதுவும் பண்ணாதீங்க. இங்கே சொல்கிற நாய்ங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம யாருன்னு நமக்கு தெரியும். அந்த நேர்மை போதும். எதுக்கும் ஒரி பண்ணிக்காதீங்க. கடவுள் இருக்கிறார், எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.